யாராவது நம்மள விட முன்னேறுறாங்கன்னா மனசுக்குள்ள சந்தோஷம் வருதா? இல்ல சின்ன எரிச்சலாவது வருதா? அந்த ஒரு உணர்ச்சிதான் நம்ம வாழ்க்கையையே உயர்த்தவும் கீழே தள்ளவும் செய்யும். இன்று நாம் பார்க்கும் குறள் நூற்று அறுபத்து மூன்று. அறநாக்கம் வேண்டாதான் என்பான் பிறநாக்கம் பேணாத் தழுக்கறுப்பான். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் இக்குறளில் சொல்லுவது, பிறர் வளர்ச்சியை மனமார ஏற்றுக்கொள்ளாமல் அதில் பொறாமை கொண்டால் அது ஒருவனை அறத்திலிருந்து விலக்கிவிடும். அறம் என்பது வெளியில் செய்யும் செயல் மட்டும் அல்ல. உள்ளத்தில் பிறர் நலனைக் காணும் மனப்பான்மையும் தான் அறம். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா கூறுவது, பிறர் உயர்வில் மகிழத் தெரிந்தவன் அறத்தின் கதவை திறந்தவன். பிறர் உயர்வைக் கண்டு பொறாமைப்படுகிறவன் அறத்திற்கே கதவை மூடிக்கொண்டவன். அதனால பிறர் நலனை மனமார ஏற்றுக்கொள்ளும் மனமே உண்மையான மனித உயர்வு. பிறர் வெற்றிய பார்த்தா நீங்க சந்தோஷப்படுறீங்களா? காமெண்ட்ல சந்தோஷம் அல்லது பழகிக்கிட்டு இருக்கேன் அன்னு சொல்லுங்க. இந்த குறள் மனசுக்கு பட்டுச்சுன்னா லைக் பண்ணுங்க. யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்க. தினமும் இப்படிப்பட்ட குறள்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தினமும் ஒரு திருக்குறள், மனசுக்கு ஒரு மருந்து.